பால் மட்டும் போதுங்க இந்த குலோப் ஜாமுன் செய்யறதுக்கு. நான் வெறும் அரை லிட்டர் பாலை வச்சு இவ்வளோ ஜூஸியான செம்ம டேஸ்டான சாஃப்டான குலோப் ஜாமுன் செஞ்சுருக்கிறேன். பேக்கரியில் வாங்கி சாப்பிட்றது போல் இனி இன்ஸ்டன்ட் மிக்ஸு, ரவை, கோதுமை, ப்ரெட்டு இது போல் எதுவுமே தேவையில்லை குலோப் ஜாமுன் செய்ய.
எந்த அளவுக்கு ஜூஸியாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
உங்கள் வீட்டில் பால் இருந்துச்சுன்னா இன்றைக்கி இந்த குலோப் ஜாமுன் செய்து பாருங்கள். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் அரை லிட்டர் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி ஒரு லைக் பண்ணிடுங்க, இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பால் நல்லா பொங்கி வரட்டும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கிறேன். பாருங்கள், இது போல் கொதித்து பொங்கி வருது. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் பால் நல்லா திக்காய் வந்துகிட்டே இருக்கும். இது போல் திக்காய் வந்தோன்னே கை விடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஃபஸ்ட்டு பால் ஊற்றி வச்சோன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும் போது நீங்கள் கிண்ட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் திக்காய் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக கிண்டி விடணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். பாருங்கள், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே எனக்கு இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோவா போல் இது போல் ரெடி ஆகணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன். இதுதான் பால் கோவான்னு சொல்லுவாங்க. இதில் சர்க்கரை போட்டோம்னா நம்மளுக்கு பால் கோவா ரெடி ஆயிரும். நம்ம இன்றைக்கி கோவா எடுத்திருக்கோம். இதில் தான் நம்ம குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு தட்டில் சேர்த்துட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ப மைதாக்கு பதில் கோதுமை மாவு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா சேர்க்கறதுனால குலோப் ஜாமுன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இதை நல்லா ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணணுங்க. நம்ம ஸ்வீட் கடையில் வந்து குலோப் ஜாமுன் வாங்கி சாப்பிட்ருப்போம். அந்த குலோப் ஜாமுன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி தான் செய்கிறாங்கன்னு தெரியாது நிறைய பேர்த்துக்கு. அது வந்து இந்த போல் கோவா வச்சு தாங்க செய்கிறாங்க. அதனால தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கிறது. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நல்லா ஒரு மாவு பதத்துக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கணும். அப்படியே தொட்டு பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ சரியாக இருக்குது. இப்போ குலோப் ஜாமுன் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி செய்கிறது வந்து கொஞ்சம் பெருசாக தான் செய்கிறேன். அதனால் எனக்கு ஒரு எட்டு குலோப் ஜாமுன் தான் வந்துச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் சின்னதாக போட்டிங்கன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு நாலு வந்து வரும், பன்னெண்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா இது போல் உருட்டிக்கிறேன். உருண்டையாக வேணாலும் நீங்கள் உருட்டி குலோப் ஜாமுன் இது போல் கூட நீங்கள் செய்யலாம். வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சிலிண்டர் ஷேப் செய்ய போகிறேன். அதனால் லைட்டாக இது போல் சிலிண்டர் போல் பண்ணிக்கிறேன். வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் இருந்தால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். நீங்கள் ரவுண்டாக கூட உருட்டி போட்டு கூட செய்யலாம். இப்போ அடுத்ததும் அதே போல் உருட்டி சிலிண்டர் ஷேப் செஞ்சுக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
ஒரு எட்டு வந்து இருக்குது. இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெயை வந்து ஒரு அப்பளம் பொரிக்கிற சூடு வந்து சூடு பண்ணிக்கணும். ரொம்ப பூரி பொரிக்கிற சூடு, வடை பொரிக்கிற சூடெல்லாம் சூடு பண்ணிடக்கூடாது. எண்ணெயை அப்பளம் பொரிக்கிற சூடு மிதமான சூடு தான் இருக்கணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க போட்டிங்கன்னா மேலே வெந்தது போல் வந்துடும், உள்ளர கண்டிப்பாக வேகாது. குலோப் ஜாமுன் களி போல் இருக்கும். உள்ளரே நல்லா வேகணும்னா அடுப்பை மிதமான தீயில மிதமான சூடு பண்ணி எண்ணெயை நீங்கள் போட்டு எடுக்கணும். அப்பளம் பொரிக்கிற சூடுங்கிறது கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் எண்ணெய் சூடு இல்லாமல் போடக்கூடாது, ரொம்பவும் சூடு பண்ணி போடக்கூடாது. இது பொரிக்கிற பதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குலோப் ஜாமுனுக்கு எப்பொழுதுமே இது போல் வறுக்கிற பதம் ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரான குலோப் ஜாமுன் நீங்களும் செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக ஒரு பக்கெட்டு வெந்திருக்கு, திருப்பி கொடுத்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லா பக்கெட்டுமே நல்லா இது போல் நல்ல ஒரு கலர் வரணும். லைட் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அடுப்பு நான் வந்து மீடியமாக தான் வச்சுருக்கிறேன். மீடியம் சிம்மில் வச்சு செய்யுங்க. இப்போ பாருங்கள், ஸ்பூன் வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் ஸ்பூன் வச்சு லைட்டாக திருப்பி கொடுக்கணும். வேகிறதுக்கு முன்னாடி திருப்பி கொடுக்கக்கூடாது, அப்புறம் குலோப் ஜாமுன் உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துடுறேன் நான். ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ சர்க்கரை பாகு காய்ச்சறதுக்கு ஒரு பேன் வச்சு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதே கப்பில் ஒன்றே கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு, அப்புறம் கால் கப் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா இது போல் கொதித்து வந்தோன்னே சர்க்கரை கரைஞ்சி கொதித்து வந்த உடனே ரெண்டு ஏலக்காய் மட்டும் தட்டி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் சேர்க்கறதுனால குலோப் ஜாமுன் சாப்பிடும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வறுத்து வச்சுருந்த குலோப் ஜாமுனை எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வைக்கலாம். இப்போ நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக குலோப் ஜாமுன் லைட்டாக கொஞ்சம் உப்பி வந்திருக்குது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு வச்சிடலாம். கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறி வரட்டும். ஊறி வந்தால் தான் நல்லா சாஃப்டான ஜூஸியான குலோப் ஜாமுன் சாப்பிட முடியும். நீங்கள் நைட்டு செஞ்சீங்கன்னா காலையில் கூட நீங்கள் சாப்பிட்லாம், இன்னும் நல்லாவே ஊறி இருக்கும். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து காட்டுறேன். ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு.
குலோப் ஜாமுன் பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளார நல்ல ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடைங்களில் ஸ்வீட் கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பால் இருந்தால் இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள் இந்த ஜூஸியான செம்ம டேஸ்டியான குலோப் ஜாமுன். நான் ஒன்றே ஒன்று எடுத்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உள்ளார எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குதுன்னு. சாப்பிடவும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.